சூரியனுக்கு முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்போது மரியாதை செலுத்தணும். சூரியனை வைத்து தான் அனைத்து கோள்களும் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சூரியனுக்கு தான் மிக மிக முக்கியத்துவமான ஒரு விஷயம். சூரிய பகவான் நம்மளுடைய மகர ராசிக்கு வரும்பொழுது அதற்கு முன்னாடி முன் ஏற்பாடு தான் இந்த போகி பண்டிகைன்ற ஒரு விஷயம். பழசோ புதுசோ அப்படின்றத விட எது பயன் நமக்கு தராதோ அது முதல்ல. இப்போ நமக்கு வந்து டிவி வந்து 10 வருஷம் இருக்கும் வாங்கி, அதுக்காக வந்து நீங்கள் போயிட்டு பழைய இது சொல்லி வெளியே போட முடியுமா? இப்போ ட்ரெஸ்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச ஆடையெல்லாம் வீட்டை வச்சுக்கூடாது இல்லையா? அதனால் அதை போடுறது, அது மாதிரியான விஷயங்கள். சூரியன் இல்லாமல் உலக ஜீவங்கள் எதுவுமே அசையாதுன்னுவாங்க. எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியன் தேவை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் குலதெய்வம்ன்றதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எது எடுத்தாலுமே சொல்லுவாங்களா, thai pirandhal vazhi pirakkumனா ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்கலாம் அப்படின்றது. இயற்கைகள் தான் நமக்கு கடவுள் ஃபர்ஸ்ட். வருண பகவான்றது மழைக்கு உண்டான விஷயங்கள், வாயு பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க, வாயு புத்திரன், இந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இனிமேட்டு எல்லாமே உத்தராயணமாக வருது. மகர ராசியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் கடகராசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பலம் வருது.
ஸோ வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, அதுக்கும் அசைவத்துக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா?
மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் நிச்சயமாக தங்கும்.
SV Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சுடர் ஞானரதம் மேம் இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கும். ஸோ பொங்கல்னாலே நிறைய விஷயங்கள் வைபாக இருக்கும். ஏன்னா தை பிறக்குது, அதுவும் இல்லாமல் மெயினாக எல்லாத்துக்கும் லாங் லீவ் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த போகி அப்படின்றது எதனால வந்துச்சு, ஏன் போகி கொண்டாடுறாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ஜோதிட ரீதியாக, நம்ம ஜோதிடனால ஜோதிட ரீதியான சில விஷயங்களை இப்போ பகிர்ந்துட்டு அப்புறம் போகிலேருந்து நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லுவாங்க. தட்சிணாயனம் வந்து இந்த கடக மாதத்துலேருந்து தனுர் மாதம் வரைக்கும் யார் அப்போ ஆட்சி புரிகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஸோ சந்திரனுக்கு தான் அங்கே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு இப்போ அதாவது மகர சங்கராந்தின்னு வாங்க, இதனுடைய பேர் பொங்கலுக்கு பொதுவாக. சங்கராந்தினா இப்போ தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது வந்து ஒரு வருஷம், நமக்கு வந்து ஒரு வருஷம் வந்து அவங்களுக்கு ஒரு நாள் மாதிரி ஆடுறது. அப்படி பார்க்கும்பொழுது அந்த ஒரு நாள் வந்து அப்படின்னா பகல் இரவுன்னு தேவர்களுக்கு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி வந்து அது எப்படி பிரிக்கிறாங்க தேவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 12 மாதம் இருக்கு இல்லையா? 6 மாதம் வந்து நம்ம சந்திரனை ஒட்டியும், 6 மாதம் சூரியனை ஒட்டியும். அதாவது இப்படிங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ சந்திரனுடைய குளிர்ச்சியான மாதங்கள், சந்திரனுடைய மார்கழி திங்கள்ன்ற அளவுக்கு சந்திரனுடைய பவர் அவ்வளோ இருந்தது, உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு பார்க்கறச்ச இப்போ சூரியனுடைய ஆதிக்கம் வரக்கூடிய துவங்கக்கூடிய ஒரு மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தை அப்படின்றது. அப்படிங்கும்போது அந்த தை மாதத்துலேருந்து சூரிய பகவானுடைய ஆட்சி வரப்போகிறது. அதாவது இனிமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் காலம் தானே. அப்போ சூரியனுடைய ஆதிபத்தியம். சூரியனுக்கு முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்போது மரியாதை செலுத்தணும். சூரியனை வைத்து தான் அனைத்து கோள்களும் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சூரியனுக்கு தான் மிக மிக முக்கியத்துவமான ஒரு விஷயம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆத்மகாரகன் அவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான். அப்புறம் சந்திரன் வந்து அம்மா அப்படின்வாங்க. அப்பா அம்மா, அதாவது சிவம் சக்தி அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இந்த மகர ராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது தான் அந்த தை மாதம் பிறக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். மகர சங்கராந்தி அப்படின்வாங்க பொதுவாக. அந்த சங்கராந்தினா அந்த இடத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இதற்கும் அதற்கும் இடைப்பட்ட நேரம்ன்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த நம்ம சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல வீடை வந்து சுத்தப்படுத்தணும், பழசெல்லாம் கழியணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஓகே. பழையன கழிதல்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அறிவியல் பூர்வமாக அப்படின்னு பார்க்குறச்ச ரொம்ப கூலிங்காக இருக்கும் பொழுது நீங்கள் இப்போ போகி வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்துச்சி நெருப்பு விட்டு இது பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காகவும் இப்போ நிறையா இப்போ கொசு தொல்லை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதற்காகவும் ஒரு சயின்டிஃபிக்காகவும் ஒரு பண்டிகையின் பெயரால் நமக்கு பண்ணுறாங்க ஒரு விஷயம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சூரியனுடைய வரவேற்பதற்காக முதல்ல இப்போ ஒரு கடவுள் வராரு, ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னு போது, ஐயோ நாளைக்கு அவர் வராருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடு சுத்தம் பண்ணணும், நாளைக்கு வேலை இருக்குது, என் பொண்ணே ஃபாரின்லேருந்து வரா, இது மாதிரி அவங்கவுங்க வீடு க்ளீன் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்கும்ல. அதே மாதிரி தாங்க சூரிய பகவான் நம்மளுடைய மகர ராசிக்கு வரும்பொழுது அதற்கு முன்னாடி முன் ஏற்பாடு தான் இந்த போகி பண்டிகைன்ற ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து சுத்தபத்தமாக இருக்க வேண்டியது, வீடை வந்து க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை அடித்து அப்படியாவது வீடு க்ளீன் பண்ணுங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும், ஏன்னா யாருமே அப்புறம் இது மாதிரி பண்டிகை காலங்களில் தான் நம்ம செய்கிறது வழக்கம். அது ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ பொதுவாக போகி அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயன்படாத பொருளை வந்து எரிக்கணுமா, இல்லை நம்ம நல்லா யூஸ் பண்ணி புழக்கத்துல இருந்து ரொம்ப பழசான விஷயத்தை எரிக்கணுமா?
அதாவது என்ன விஷயம்னாங்க, பழசோ புதுசோ அப்படின்றத விட எது பயன் நமக்கு தராதோ அது முதல்ல. இப்போ நமக்கு வந்து டிவி வந்து 10 வருஷம் இருக்கும் வாங்கி, அதுக்காக வந்து நீங்கள் போயிட்டு பழைய இது சொல்லி வெளியே போட முடியுமா? அது மாதிரியான விஷயம். கார் 10 வருஷம் ஆச்சு பழைய வீடு தான் சொல்லிட்டு அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து தேவையில்லாத அழுக்குகள் சேரக்கூடாதுங்க, இதுதான் விஷயம். ஒட்டடை அடிக்கும்போது பழசு அந்த க்ளீன் பண்ணி வெளியே போடுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் துடைக்கிறது. அப்போ குப்பைகள் தான் மெயினான விஷயம். குப்பைகளை தான் வந்து நம்ம கழிக்கணும். இப்போ ட்ரெஸ்ஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்ச ஆடையெல்லாம் வீட்டில் வச்சுக்கூடாது இல்லையா, அதனால் அதை போடுறது. அது மாதிரியான விஷயங்கள், ஓட்டை ஒடிசல் அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் பழையனை வந்து கழிதலும் புதியன புகுதலும்ன்ற ஒரு விஷயம். அதுக்காக வந்து நம்ம தவறாக எடுத்துக்கணும், அப்படியாவது கொஞ்சம் சுத்தப்படுத்தி நமக்கு எது தேவை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பொதுவாகவே வீட்டில் பொருட்கள் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சுத்தம், அந்த ஒரு வைப்ரேஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஓகே.
எப்போதுமே பார்க்குறோம் இல்லையா, வீட்டை வந்து அப்படி பளிச்சுன்னு இருந்தா ஒரு பெயிண்ட் அடிச்சா போகி அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே சென்னையில் அப்படின்றது இல்லை, கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிடுவாங்க.
இப்போ எந்த நேரத்தில் பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணுமா, இல்லை எப்போ இந்த மாதிரி காலையில் ஃபர்ஸ்ட் அதை எரிக்கணும்?
அதாவது காலையில் எரிக்கிறதுன்றது 3 மணிக்கே கூட எழுந்து, அதாவது 3 முதல் அதாவது 4:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோக ஞான வேலைன்னு சொல்லுவாங்க. அது சித்தர்களுக்கு உண்டான விஷயம். அந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயங்கள் செய்யும்போது நல்ல விஷயமாக நடக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம எரிக்கிறது நல்லது. 3 to 4:30 பண்ணிடணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு மேலே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமியை வழிபடணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? புத்தாடை போடுறது, போகிலேருந்தே புது ட்ரெஸ் போடுவோம் நாங்களாம் சின்ன வயசில். ஸோ 4 ட்ரெஸ் எடுப்போம், இன்னைக்கு போகிக்கு, நாளைக்கு பொங்கலுக்குன்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்போ எப்போ வேணால் எல்லா நாளும் பொங்கல் ஆயிடுச்சு, எல்லா நாளும் போகி ஆயிடுச்சு. ஸோ அது புது துணிக்கு அப்படியே ஒரு ஆசைப்படுவோம் சின்ன குழந்தைங்கன்னும் போது. ஸோ இந்த ஒரு விஷயம், அது பழைய பாயெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து போய் எரிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழைய பெட்டு, ஏன்னா பெட்லலாம் வந்து கிருமி நாசினிகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அது மாதிரியான விஷயங்களை நம்ம மாற்றணும்.
ஓகே, பொதுவாக பொங்கல் அப்படின்னாலே தை பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் வந்து நிறைய பேர் வந்து குலதெய்வ கோவிலுக்கு கூட போவாங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
வருஷத்துக்கு ஒரு தடவை போய் குலதெய்வ கோயிலுக்கு தை மாசத்துல பொங்கல் வைப்பாங்க. அதே குலதெய்வத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, சூரியன் யாரு? நம்மளை காக்கக்கூடிய ஒரு இது. சூரியன் இல்லாமல் உலக ஜீவங்கள் எதுவுமே அசையாதுன்னுவாங்க. எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியன் தேவை. இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா விட்டமின் டி குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல நீங்கள் கொஞ்சம் காலையில் சூரிய உதயம் பண்ணுங்க, அதாவது இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கன்னுவாங்க. அப்படியாவது வெயில் படட்டும் அப்படின்னு மொட்டை மாடியில் போய் பண்ணிட்டு. ஸோ வந்து அந்த அளவுக்கு வந்து சூரியனுடைய மகத்துவம் இருக்குங்க. அதே மாதிரி சூரியனாலே என்னது, ஒரு சிவனை அடிப்படையான விஷயங்கள். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் குலதெய்வம்ன்றதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எது எடுத்தாலுமே சொல்லுவாங்களா, தை பிறந்தால் வழி பிறக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்கலாம் அப்படின்றது. போகி அன்னைக்கே குலதெய்வ வழிபாடு செய்வார்கள். பால் சாதம் இருக்கு இல்லையா, அது இல்லைன்னா தயிர் சாதத்தில் வெல்லமும் தயிரும் வந்து வாழைப்பழம் இருக்குல்ல, அதெல்லாம் வைத்து பெண்கள்லாம் வந்து வழிபடுறது ஒரு விசேஷம். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு அது நடக்குதுங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தை மாதம், தை திருநாள் அப்படின்னும் பொழுது காலையில் எல்லாருமே எழுந்து ஒரு 4 மணி 4:30க்கெல்லாம் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துட்டு, மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, இது சூரியனுக்கான ஒரு நாள், நம்மளுடைய தமிழ் பண்பாடு ஒரு விஷயம் சொல்லலாம். அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கைகள் தான் நமக்கு கடவுள். ஃபர்ஸ்ட்டு வருண பகவான்றது மழைக்கு உண்டான விஷயங்கள், வாயு பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க, வாயு புத்திரன், இந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அக்னி கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் பகவான் தான். அப்படின்போது அவருக்கு வந்து முதல் மரியாதை, அவர் தான் வந்து நம்மளுடைய தொழிலை வந்து சுபிட்சப்படுத்துறாங்க. என்னன்னா விவசாயத்தை நம்பி தான் இப்போதான் வந்து பல தொழில்கள் வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி தான் எல்லாருக்கும் பொழப்பு ஓடி இருந்ததுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இப்போ ஒரு சொல்லுவாங்க இல்லையா, வெங்காயம் விளைவிச்சா அவங்க பண்டமாற்று முறைகள் அப்போ இருந்திருக்கு. ஸோ அப்போ வந்து செய்யும் தொழிலே தெய்வம்ன்ற மாதிரி ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய செய்யக்கூடிய தொழிலுக்கு மரியாதை கொடுப்பதற்காக தான் இந்த அதுக்கப்புறம் தான் இந்த மாடு பொங்கல் சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல், இதெல்லாம் எதற்காக வைத்தார்கள்னா நம்மளுடைய செய்யக்கூடிய தொழிலுக்கு ஒரு மரியாதை முக்கியமான ஒரு விஷயம், அதுக்காக தான் ஃபஸ்ட்டு. அதுவும் சூரியனை அடிப்படையாக வைத்து தான் விவசாயம் எல்லாமே நமக்கு இருக்குது. ஸோ அப்போ வந்து சூரியனுக்கு ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு நாளாக அன்னைக்கு, ஏன்னா சூரியன் தான் அன்னைக்கு வராரு, ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஏன்னா இனிமேட்டு எல்லாமே உத்தராயணமாக வருது. மகர ராசியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் கடகராசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பலம் வருது. ஸோ அப்போ சூரியனுடைய முக்கியத்துவத்திற்காகத்தான் இந்த தைத்திருநாள் கொண்டாடப்படுதுங்க.
ஓகே மேம், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மாட்டு பொங்கல் வந்து இந்த தடவை வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? நிறைய பேர் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வீட்டில் அசைவம் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஸோ அவங்களோட இஷ்ட தெய்வதைக்கும் அதை படைச்சிட்டு அவங்களும் வீட்டில் அசைவம் சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, அதுக்கும் அசைவத்துக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா?
ஆமாங்க, நிச்சயமாக இருக்கு. பொதுவாகவே வந்து நம்ம ஒரு இந்து சமுதாயத்துல நம்ம பிறந்துட்டோம்னாலே இந்த நாள் கிழமை பார்க்கறது விஷயம் ஒரு முக்கியமானது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. ஒண்ணுங்கடா தெலுங்குக்காரங்க பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சாப்பிடவே மாட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு நாள், அதாவது ஒவ்வொரு கடவுளை வந்து மையமாக, இப்போ பெருமாளுக்கு வந்து உகந்த நாள் வந்து சனிக்கிழமைன்ற மாதிரி விஷயம், அம்மனுக்கு உகந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. எல்லா பெண்களுக்கும், அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து சுத்தபத்தமாக அன்றைக்கி தான் தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ராகுகாலத்துக்கு விளக்கேற்றுறது, துர்கை அம்மனுக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால அது ஒரு விஷயம். ஆக்சுவலி வந்து அன்னைக்கு மாட்டுப்பொங்கல்னாலும் நம்ம வீட்லேயும் வந்து மாடுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனுவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அனைத்து அதாவது தேவதைகளும் அந்த பசுமாட்டிற்கு அந்த விஷயம் இருக்குது. ஸோ அப்போ நம்ம சிவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சிவன் கூட இருக்கிறது யார்? நந்தி பகவான். அடுத்து நந்திக்கு வந்து விசேஷமாக இந்த அதாவது மாட்டுப்பொங்கல் பண்ணுறாங்க. அதுதானே உழைக்குது இல்லையா? விவசாயத்திற்கு அடிப்படையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிஷின்ஸ் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏறு உழுவதற்கு அதுதான் நமக்கு சோறு போட்டதுனால ஒரு தெய்வம் மாதிரி, அது அம்மா மாதிரி பார்க்கறதுனால அன்று வந்து மாடு இருக்கவங்க அன்னைக்கு அதெல்லாம் செய்வாங்க. வீட்டு மாடை குளிப்பாட்டி விட்டு அதுக்கு அழகாக கொம்புகளுக்கு கலர்லாம் வச்சு பலூன் வைத்து அது போகிற அது ஒரு விஷயம் தனி இது. இப்போ சிட்டிஸ்லலாம் பார்க்கும்போது அப்படிலாம் கிடையாதுன்னு போது நம்ம அன்று அந்த ஒரு காமதேனுவிற்காக நம்ம அன்னைக்கு சுவாமியை வந்து காமதேனு படம் இருக்கு இல்லையா, அதை வைத்து நம்ம வழிபடுவது மிக மிக நன்று. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் நிச்சயமாக தங்கும். அது ஒரு, ஏன்னா எல்லா தேவதைகளும் அதில் இருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஓகே. ம்
அது ஒரு முக்கியமான ஒரு நாளுங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அது ஒரு செய்யணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை மணிக்கு பண்ணணும், எந்த நேரத்தில் வந்து நம்ம வழிபடுவது, பொங்கல் வைக்கிறது நல்லதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது காலையில் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா ஒரு 5:45க்கு நீங்கள் வைத்து விட்டு இந்த 6 மணி ஆகட்டும், அது கொஞ்சம் நேரம் லேட் ஆனாலும் சரி பரவாயில்ல.
ம் ம்
ஸோ 6 மணி அப்போ வந்து சூரிய உதயம் வரும். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம பொங்கல் வைக்கும்போது சூரியனை வந்து நம்ம வணங்குவது, அதாவது வரவேற்கிறதுக்கு மாதிரி இருக்குங்க.
ம்
ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 5:45க்கு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல்லாம் செய்து சுவாமிக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கல் அன்னைக்கு குறிப்பாக எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்து சமைப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்காக குறிக்க ஒரு வேண்டிய ஒரு விஷயம்.
ம்
எல்லா அதாவது காய்கறிகள் சமையல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது பூசணிக்காய் தனியாக வச்சு செய்வாங்க, இது அப்புறம் சக்கரை பொங்கல், இந்த பொங்கல், மொச்சக்கொட்டை, அது எவ்வளோ விஷயங்கள்லாம் அதில் இருக்குன்றது ஒன்று பார்த்துக்கலாம்.
மொச்சக்கொட்டை.
அது எல்லா காய்கறி போடுறது முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம கடவுளுக்கு அதாவது நைவேத்தியமாக செய்வது எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்குறாங்கன்றது ஒரு விஷயம். அதனால நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கு நம்ம சுவாமி கும்பிட்றது நல்லதுங்க.
இந்த காணும் பொங்கலுக்கு என்ன பண்ணணும்?
காணும் பொங்கல் அந்த பேர்லயே இருக்கு பாருங்க, காணும் பொங்கல், பார்க்கக்கூடிய பொங்கல் அப்படின்ற மாதிரினா பொங்கலை பார்க்கறது கிடையாதுங்க. அன்னைக்கு ஒரு நாளாவது எல்லாரும் அதாவது ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளுன்னுவாங்க, சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லுவாங்க. வெளியே சென்று சுற்றி பார்த்துட்டு வர்றது, ஒரு குடும்பத்துடன் வந்து கழிப்பது. நீ காணும் பொங்கலா கடை லீவு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய கடை பாருங்க, காணும் பொங்கல் அன்னைக்கு லீவ் விட்டுருப்பாங்க. ஏன்னா நமக்கு பிடித்த நபரை சந்திப்பது தான் காணும் பொங்கல்.
ம் ம் ம்
இப்போ வந்து சொந்தக்காரங்களாம் சொல்கிறாங்களே, அந்த நாள்லாம் லீவில் எதுக்கு ஊருக்கு போகிறாங்க? இப்போ சொல்லுவாங்க, என்ன தான் நீங்கள் சிட்டியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் பொங்கல் அப்போ நாங்கள் ஊருக்கு போயிடுவோம், இத்தனையும் பட்டாசு கூட நாங்கள் வெடிக்க போகிறது இல்லை. ஏன் அந்த அளவுக்குன்னா அந்த நேரத்தில் நாலுங்கிழமையிலையாவது நாலு உறவினர்களை பார்ப்பது, தாய் மாமன், அதெல்லாம் ஒரு இது.
ஒரு பெரியவங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறது,
காணும் பொங்கல் அப்போ நீங்கள் சொன்ன நல்ல ஒரு விஷயம். அப்போ பணமும் தருவாங்க. சின்ன பசங்களாக இருந்தோம் வச்சுங்களேன், நம்ம தாத்தா பாட்டி இருந்தா இருந்தான்னு சொல்லி பணம் கொடுப்பாங்க.
ஆ
அது காணும் பொங்கல் அன்றைக்கி அது நடக்கும். அது அப்புறம் அந்த கரும்பு, அதனுடைய விஷயங்கள், அந்த பொதுவாகவே மஞ்சள், இஞ்சி இதெல்லாம் வைத்து நம்ம வழிபடுறது நல்ல விஷயம்.
ம்
4 நாளுமே இது செய்கிறது நல்லது தான் ஒன்று.
ஓ
அதில் வந்து கரும்பு எல்லாம் எடுத்துகிட்டு, நான்லாம் சின்ன குழந்தையில அந்த மாட்டு வண்டியில் போவாங்க தெரியுங்களா, ஒரு குலதெய்வம் கோயில் கூட அன்றைக்கி நாங்கள் போயிருக்கோம். எது காணும் பொங்கல் அன்றைக்கி எல்லாருமே எல்லா குடும்பத்திலும் சேர்ந்து இவ்வாறு வழிபடுறதும் மிக நல்ல விஷயம். இதுலேருந்து என்ன சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இப்போ வந்து இந்த தற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து யாரையும் தொடர்பு கொண்டதில்லை, லைவாக பழகிறதே இல்லை, எல்லாம் ஃபோனு, எஃபி இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்.
ஸோ இந்த நாட்களிலாவது உங்கள் உறவினர்களை சந்தித்து ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அழகாக சந்தோஷமாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சூப்பர் மேம், சிறப்பு, நன்றி.
நன்றி.